என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இந்த வியாழக்கிழமை நாம் துவாரகமாயில் போட்ட அன்னதானம் தான். தேங்காய் சாதம் கொஞ்சம் செஞ்சிட்டோம். அதுக்கப்புறமா வெஜிடபிள் பிரிஞ்சி. உண்மையிலே வெஜிடபிள் பிரிஞ்சி பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. நான் ஒவ்வொரு முறையும் நம்ம சாப்பாடு போடும்போது கேட்கும்போது, சாயனா நீங்கள் வெஜிடபிள் பிரிஞ்சி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாயனா, எனக்கு அதே போடுங்கன்னு அடிக்கடி கேட்குறாங்க குழந்தைங்க. ஏன்னா அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது சாயனா நாங்கள். அதனால் இந்த வாரமும் நம்ம வெஜிடபிள் பிரிஞ்சி தான் போட்டோம். எப்பயும் போல் நம்முடைய அந்த பெரிய அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்ம அண்டி பாத்திரம் எடுத்து வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய். நம்ம இருபத்தாறு கிலோ அரிசி போடுறோம் சார். குறைஞ்சது நீங்கள் ஆறு கிலோ எண்ணெயாவது ஊற்றணும். கண்டிப்பாக ஆறு கிலோ எண்ணெய். பட்டை, லவங்கம், கிராம்பு, அன்னாச்சி பூ அது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் எட்டு கிலோ வெங்காயம் எட்டு கிலோ வெங்காயத்தை நல்லா வதக்கணும் சார். அது கூட கொஞ்சம் கால் கிலோ பச்சை மிளகா, கால் கிலோ பச்சை மிளகா, இது காரத்துக்காக தான் நம்ம செய்கிறது. கால் கிலோ பச்சை மிளகா அப்படியே போட்டுடலாம். அதுவும் எண்ணெயில் நல்லா வதங்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய் கத்திரிக்காய் இது நம்மளுடைய வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வதங்கணும். அதையும் நல்லா வதக்கணும். எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுடைய வெஜிடபிள் பிரிஞ்சி. வதக்கிறதுல தான் இது வேலையாக இருக்குது. அதுமாதிரி எட்டு கிலோ தக்காளி, எட்டு கிலோ தக்காளி கண்டிப்பாக சார் நல்லாயிருக்கும். அப்புறம் காய்கறிகள் உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் இது மூணுமே போட்டால் நல்லாயிருக்கும். நாம் உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு, பச்சை பட்டாணி இதை அதை நம்ம கட் பண்ணி போடுறோம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா நிறையா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கேரட்டும் நல்லாயிருக்கும். நம்ம எல்லாத்துலேயும் மூணு மூணு கிலோ போட்டாச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு இதில் போட்டுட வேண்டியது தான். இது பிரிஞ்சி மசாலா, இந்த வெஜிடபிள் பிரிஞ்சி மசாலா விற்கிறாங்களே அதை வாங்கி அதில் கலக்க வேண்டியது தான். அது கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுட்டு அதே அந்த காய்கறியில் அந்த பிரிஞ்சி மசாலா நல்லா கலக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கலக்கிட்டு பாருங்கள், நல்லா அந்த பதம் வர வரைக்கும் நல்லா கலக்கி விடணும் சாய்ராம். அதில் கலக்கி விட்டால் நல்லது. இப்போ புதினா, கொஞ்சம் புதினாவை போட்டுவிட வேண்டியது தான். இப்பயே புதினாவை போட்டு நல்லா வதக்குங்க. அதுவும் எண்ணெயில் நல்லா வதங்கிடட்டும். இப்போ தேவையான அளவு தண்ணி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிலோ தண்ணி. ஒரு அழகு அரிசினா ஒன்றரை அழகு தண்ணி கரெக்டாக வைக்கணும். அதிகமாக வைக்கக்கூடாது, குறையாக வைக்கக்கூடாது. வச்சுட்டிங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நாம் அரிசியை ஊற வச்சுருக்கிறோம். அரிசியை ரொம்ப நேரம் ஊற வச்சிடாதீங்க. வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு கண்டிப்பாக அதிகமாக ஊற வைக்கக்கூடாது. போட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு வச்சுட்டாவே போதும். கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ நாம் அங்கே அரிசியை ஊற வச்சுருக்கிறோம். அதை எடுத்து போட போகிறோம். பார்த்திங்கன்னா தெரியும், போட்டாச்சு.
இருபத்தாறு கிலோ சார். ஒரு மூட்டை அப்படியே போட்டுடுவோம். ஒரு மூட்டை அரிசி அப்படியே போட்டுடுவோம். அதை போட்டுட்டு நல்லா தம் கட்ட வேண்டியது. நல்லா கிளறி விடணும். அரிசி போட்டு அப்படியே வச்சிடக்கூடாது, நல்லா கிளறி விடணும். அது ரொம்ப முக்கியம். அது கிளறி விட்டால் தான் அந்த அரிசி எல்லா இடத்துக்கும் போகும். இல்லைன்னா ஒரே இடத்துல போய் போகிற இடத்துல கீழே நின்றுடும். இப்போ பாருங்கள், கொட்டிட்டு நம்ம நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டிங்கன்னா அரிசி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு மூடிட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு மூணு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிட்டிங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி வந்துடும் அரிசி. நல்லா உதிரி உதிரி உதிரியாக வந்துடும். அதை நல்லா அடியிலேருந்து நல்லா கிளறி மேலே வரைக்கும் ஒரே ஒரு கலர் கிளறி எடுத்து பாபாவுக்கு படைச்சிங்கன்னா சுவையான பிரிஞ்சி சாதம் நமக்கு கிடச்சிரும். சாய்ராம்.